Hi friends, welcome to Thendral vlogs. நாம் இந்த வீடியோவில் 5 நாளைக்கு 5 விதமான சட்னி ரெசிபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. டெய்லியும் டிஃபனே பண்ணுறவங்களுக்கு குருமா, சாம்பார் இந்த மாதிரியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம்ல, ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வீட்டில் கொஞ்சம் புதினா இருந்ததுனால புதினாவையும் ஆட் பண்ணி அரைச்சிருக்கிறேன். நீங்கள் புதினா இல்லாமையும் இந்த சட்னி செய்யலாம். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஹேர் க்ரோத்துக்கு நல்லதுங்க. நீங்கள் இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் ஹேர் ஆயில் இதில் ப்ரிப்பேர் பண்ணி முடி தேய்ச்சிங்கன்னா முடி நல்லா வளரும். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு அண்டு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து நார்மல் உளுந்தே சேர்த்துக்கலாங்க, அதுவே ஸ்ட்ரென்த்து தான். கருப்பு உளுந்து சேர்த்தா இன்னும் ஸ்ட்ரென்த்து. ஸோ நான் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 3 வரமிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்திக்கலாங்க. பூண்டு ஒரு பல். நான் சொல்கிற அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருக்கு தேவையான அளவு சட்னி. நீங்கள் அதிகமாக வேணும்னா இன்னும் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அண்ட் இஞ்சி ஒரு துண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். அண்ட் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் தீந்துருச்சு, அதனால் நான் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதுனையும் நம்ம கருவேப்பிலை அண்டு புதினா வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அண்டு புதினாவை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு புளி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் புளி டேஸ்ட்டு வேண்டாம், புளி வேண்டாம் அப்படின்னா தக்காளி கூட ஒன்று சின்னதாக ஒன்று சேர்த்து வதக்கி அரைக்கலாம். பட் தக்காளியை விட புளி தாங்க இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி, கருவேப்பிலை சட்னிக்கு. உப்பு சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கலாம்.
வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறோம். ஆனால் தேங்காய் 4-5 பல் தேங்காய் சேர்த்துருக்கேன். எல்லாம் போட்டு வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போய் அரைச்சிட்டு வந்து போட்டு அரைச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு டேஸ்டியான ஒரு கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அண்ட் அடுத்துங்க ஆனியன் சட்னி அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அண்டு ரெண்டே ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் ஆயில் இல்லாமல் ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். மிளகாய் ஒரு 5 மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டா ஒரு 5-6 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கிறோம். அண்டு ஒரே ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை அண்டு கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கினதுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. கடைசியாக தேங்காய் பூ சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறுனது மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். டேஸ்டியான வெங்காய சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சட்னிங்க. பீட்ரூட் பொரியலாகவே செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா நம்ம இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 பீட்ரூட்டுங்க துருவி வச்சுருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 4 துண்டு இஞ்சி, ஒரு 2 பெரிய வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் ஒரு கடாயில் போட்டு ட்ரையாக நல்லா மணம் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி செவக்க வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு இஞ்சி போட்டு வதக்கிக்கலாங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
அண்டு கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் நான் 4 மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த சட்னி இனிச்ச மாதிரி இருக்கும். ஸோ காரம் அதிகமாக வேணால் நம்ம காரம் அதிகமாக போட்டுக்கலாம். அண்டு 2 தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அண்டு ஃபைனலாக பீட்ரூட்டுங்க, துருவன பீட்ரூட்டு போட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் எண்ணெயிலேயே ஃப்ரை ஆனால் போதும். இதுக்கு தேங்காய் சேர்க்க தேவையில்லைங்க, ஏன்னா தேங்காய் இனிச்ச மாதிரி டேஸ்ட் இருக்கும்ல, ஏற்கனவே பீட்ரூட்டும் இனிப்பாக இருக்குது. ஸோ நம்ம தேங்காய் தேவையில்லை. உப்பு மட்டும் தேவையான அளவு போட்டு ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான பீட்ரூட் சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். அண்டு அடுத்து பார்த்திங்கன்னா ரோட்டு கடையில் கொடுப்பாங்களே கார சட்னி, அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, வரமிளகாய், அது ஒரு 4 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸி ஜாரில் போட்டு பச்சையாகவே அரைச்சிட்டு வந்துடலாங்க. உப்பு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அதில் கடுகு, கடலைப்பருப்பு அண்ட் உளுந்தம்பருப்பு, தேவைப்பட்டால் ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சேர்க்கலை. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மிக்சிங்கும் இதில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ரோட்டு கடை கார சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வல்லாரை சட்னிங்க. வல்லாரை வந்து குழந்தைங்களுக்கு ஞாபக சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கீரையை கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ நம்ம சட்னியை அவங்களுக்கு அரைச்சி கொடுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. எல்லா சட்னிக்குமே பேஸ் இந்த கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு தாங்க. ஒரு சிலர் கொத்தமல்லி சீரகம் கூட போடுவாங்க. பட் அதை விட இந்த கடலைப்பருப்பு உளுந்து பேஸ் ஆட் பண்ணி நீங்கள் சட்னி பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா செவந்து வந்துருச்சு. 3 பல் பூண்டு, ஒரு 3 வரமிளகா சேர்த்திக்கிறேன் நான். ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு குட்டி தக்காளி, ஒன்று அல்லது 2 தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கோங்க.
அண்ட் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வல்லாரை ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வல்லாரை சேர்த்து நல்லா சுருளை வதக்கி கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்தோம்னா வல்லாரை சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.